அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற சனிக்கிழமை மாசி மகம் 24ஆம் தேதி பிப்ரவரி மாதம். சிசிர ருது என்று சொல்லப்படும் காலம் தமிழிலே பின்பனி காலம், மாசி பங்குனி. அதிலே முதல் மாதமான இந்த மாசி மாதத்திலே மக நட்சத்திரம் ரொம்ப விசேஷமானது. காரணம், கும்பராசியிலே சூரியன் பிரவேசிக்கக்கூடிய நேரம்தான் அந்த மாசி மாதம் என்பது. அந்தந்த நட்சத்திரங்களின் பெயர், அதாவது எந்த நட்சத்திரத்திலே பௌர்ணமி ஏற்படுகிறது என்பதை வைத்து கொண்டுதான் மாதங்களுடைய பெயர். இது மக நட்சத்திரத்திலே பெரும்பாலும் பௌர்ணமி ஏற்படும். அதுக்கு மாகம் என்று பேர், அதுதான் மாசின்னுட்டு வந்துருச்சு. இது சிம்மத்திலே இருக்கு மக நட்சத்திரம். சிம்மம்ங்கிறது காலபுருஷனுக்கு 5வது ராசி. இதே மாதிரியான ஒரு அமைப்பில் இன்னும் ஒரு மாசி மகம் வரணும்னா 12 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். என்ன காரணம் என்பதை சொல்லுகின்றேன். மகாமகம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். மகாமகம் என்கிறது அங்கே மக நட்சத்திரத்திலே சந்திரனும் குருவும் சேர்ந்து இருக்கும்போது சூரியன் கும்பராசியிலே இருந்து பார்ப்பார். அப்பொழுது ஏற்படும் அந்த பௌர்ணமி 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏற்படும். அதுதான் மாசி மகம். ஆனால் இந்த தரம் என்ன விசேஷம், இதுவும் 12 வருஷம் கழித்து தான் இதே மாதிரியான ஒரு அமைப்பில் வரும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இப்போ கும்பராசியிலே கும்பராசிக்குரிய சனி இருக்கிறார். மேஷத்திலே குரு இருந்து 5ஆம் பார்வையாக இந்த சிம்ம ராசியை பார்க்கிறார். அப்போ சிம்ம ராசிக்கும் குருவுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுவதாலே மாசி மகத்துக்கு எந்த பெருமையோ, அதாவது மகாமகத்துக்கு என்ன பெருமையோ அந்த பெருமை இந்த ஆண்டு மாசி மதத்துக்கு ஏற்படுகிறது என்பதுதான் இந்த மாசி மகத்தினுடைய சிறப்பு. புண்ணிய நதிகளிலே நீராடுவது விசேஷம். அது மாசி மாதத்திலே மக நட்சத்திரத்திலே ஆடுவது விசேஷம். இப்போ அமாவாசையில் ஆடுறோம், அமாவாசையில் கடல் அப்புறம் நதி நீர்களிலே எல்லாம் நீராடுகின்றோம், மற்ற கிரகண காலத்திலே நீராடுகின்றோம். அப்பொழுதெல்லாம் இல்லாத விசேஷம் இந்த மாசி மகத்துக்கு வந்துருமான்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான விசேஷம் இருக்குது. என்ன வித்தியாசமான விசேஷம் என்று சொன்னால், மாசி மகத்திலே எல்லா உற்சவமூர்த்திகளும் திருக்கோயில் உற்சவமூர்த்திகளும் அன்றைக்கு புனித நீராடுகின்றன. புனித நீராடுகின்றன அந்த நதிகளுக்கு புனிதம் தருவதற்காக தீர்த்தவாரிக்கு வருகின்றன. அப்போ அந்த எம்பெருமான் உற்சவமூர்த்திகளெல்லாம் தீர்த்தவாரி கொடுத்து ஒரு ஸ்பரிசத்திலே தொடர்புடைய அந்த நேரத்திலே, அதாவது இறைவனுக்கும் நீர்நிலைக்கும் ஏற்படுகின்ற தொடர்பு ஏற்படுகின்ற அந்த உற்சவ காலத்திலே நம்ம நதியில் நீராடுவது அல்லது அந்த தீர்த்தவாரி. இப்போ சில இடங்களில் பார்த்தீங்கன்னா குளத்திலேயே புஷ்கரணியிலே தீர்த்தவாரி இருக்கும். மகாமக குளத்தில் பார்த்தீங்கன்னா அங்கேயே தீர்த்தவாரி நடக்கும். அப்போ மகாமக குளத்தில் நீராட வேண்டும். அதே நேரத்தில் சாரங்கபாணி பெருமாள் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா காவிரி கரையில் தீர்த்தவாரி இருக்கும். அப்போ அந்த காவிரியிலே நீராட வேண்டும். அதுவும் எந்த ஊரில் ரொம்ப விசேஷம் என்று சொன்னால், எத்தனை ஊரில் மாசி மகம் நடந்தாலும் அது கும்பகோணத்துக்கு தான் அந்த பெருமை இருக்கும். வடக்கே கும்பமேளா வாட்டம் இந்த கும்பகோணத்தில் இந்த நீராட்டம், அதுவும் அந்த மகாமக, அது குளத்துக்கு பேரே மகாமக குளம்னுட்டு பேர். அப்போ மக நட்சத்திரத்துக்கான அந்த குளம் அங்கே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆதி கும்பேஸ்வரர் என்ன, காசி விஸ்வநாதர் என்ன, அபிமுகேஸ்வரர் என்ன, கௌதமேஸ்வரர் என்ன, பாணபுரீஸ்வரர் என்ன, அமிர்தகலசநாதர் என்ன, கம்பட்ட விஸ்வநாதர் என்ன, நாகேஸ்வரர் என்ன, கோட்டீஸ்வரர் என்ன, ஏகாம்பரேஸ்வரர் என்ன, வியாழ சோமேஸ்வரர் என்ன, காளஹஸ்தீஸ்வரர் என்ன, இவ்வளோ உற்சவமூர்த்திகள் பஞ்சமூர்த்திகள் எல்லாம் ரிஷப வாகனத்திலே வந்து மகாமக குளத்திலே தீர்த்தவாரி கொடுப்பார்கள். அந்த கோயிலில் அஸ்திர தேவர்களுக்கு வந்து 21 வகையான பொருட்களினாலே அன்றைக்கு மகா அபிஷேகம் நடைபெறும். அந்த அஸ்திரநாதர்கள் நீராடிய அந்த தீர்த்தத்திலே நாம் நீராடுவது என்பது எவ்வளவு பெரிய சிறப்பு. இது ஆதி காலத்திலேருந்து இருக்கு. மடலார்ந்த தெங்கின் மயிலையின் மாசி கடலாட்டு கண்டான் கபாலீஸ்வரம் அமர்ந்தான்னுட்டு பாசுரம் இருக்கு. மயிலாப்பூரில் பக்கத்தில் கடல் இருக்கு. அங்கே கபாலீஸ்வரர் வந்து தீர்த்தவாரி கொடுப்பாராம் மாசி மகத்தில். காரணம் என்னன்னு சொன்னால், இப்போ நம்ம உயிர்களே எடுத்துக்கிட்டோம்னா நீருக்கும் நமக்கும் தொடர்பு இருக்குது. ஏதாவது ஒரு இடத்துல நீர் இருந்தால் உயிர் இருக்குன்னுட்டு அர்த்தம். நமக்கும் உள்ள நீர் இருக்கணும். நீர் வற்றி போச்சுன்னா உயிர் போச்சுன்னுட்டு அர்த்தம். ஒரு துளி நீரிலே உற்பத்தியான இந்த மனித உடம்பு தான் நீரினாலே வாழ்ந்து கடைசியில் நீராகி போகிறது. அப்போ அந்த தீர்த்தத்தில் தான் கொண்டு போய் கரைக்கிறோம். கடைசி அஸ்தியை கூட எங்கே கரைக்கிறோம்? கங்கையில் கரைக்கிறோம், இல்லை வங்காள விரிகுடா கடலில் கரைக்கிறோம், இல்லாட்டி போனால் காசிக்கு கொண்டு போய் கரைக்கிறோம். ஏதாவது ஒரு நீர்நிலையில், புனித நீர்நிலையிலே கரைக்கிறோம் இல்லையா? அப்போ நீரிலே கரைந்து விடுகிறது இந்த வாழ்க்கை. அப்போ உயிர் என்பது நீர் தத்துவம். அந்த உயிர் தத்துவம் இருக்கின்ற வரை அந்த நீரை போற்ற வேண்டும். அதனால தான் பெருமாளே வந்து உற்சவமூர்த்திகளே வந்து அந்த நீரிலே தீர்த்தவாரி கொடுத்து அந்த நீரை புனிதமாக்குகின்றார்கள். அவர்கள் காட்டுகின்ற அந்த நீரை நாமும் புனிதமாக்கணும் இல்லையா? அப்போ எது பெரும் பாவம்னா, நீர்நிலையெல்லாம் மோசமாக வச்சுருக்கிறது பெரும் பாவம். மாசி மகத்தினுடைய தத்துவத்தை தெரிஞ்சுக்கணும். போய் எல்லாம் சேர்ந்து அந்த இடத்துல துணி கிணி எல்லாம் இந்த கடல்லையோ இல்லாட்டி ஆற்றுலையோ விட்டு எல்லாத்தையும் அசிங்கமாக்கிட்டு வர்றது மாசி மக நீராட்டம் கிடையாது. அந்த புனித ஒரு துளி நீரையும் நம்ம மதிக்க வேண்டும். ஒரு துளி நீரையும், நீருக்கு எந்த களங்கங்களும் வரக்கூடாது. அதை மகா பாவம் என்று சொல்வோம். தீர்த்தத்தை யாரெல்லாம் அசுத்தப்படுத்துகிறார்களோ, ஏரி குளங்களையெல்லாம் யாரெல்லாம் அசுத்தப்படுத்துகிறார்களோ, இல்லை பிறருக்கு அந்த நீர் கிடைக்காமல் செய்கிறார்களோ. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏரி குளத்தெல்லாம் தூர்த்தி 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 அதை அப்படியே மனை போட்டு விற்றுருவாங்க. அது 7 தலைமுறை பாவங்களை கொடுக்கும். அதனால் நீர் சுத்தமாக வச்சிருக்கணும். அந்த சுத்தம்தான் புறத்தூய்மை நீராலமையும் அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்ன.
ஏன் கடலில் போய் பெருமாளெல்லாம் நீராடுறார், தீர்த்தவாரி கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னால், இந்த பார்க்கடலுக்கும் மகாவிஷ்ணுவுக்கே சம்பந்தம் இருக்குது இல்லையா? அந்த பார்க்கடலிருந்து தானே மகாவிஷ்ணுவை அவர் ஏற்றுக்கொண்டார். ஆகையினால நமக்கு அந்த ஐஸ்வர்யமெல்லாம் கிடைக்கும். மகாலட்சுமி பெருமாளுக்கு கிடைச்ச மாதிரி செல்வம் என்பது நமக்கும் கிடைக்கும். எல்லா ஐஸ்வர்யங்களோடு நல்ல வாழ்க்கையை வாழலாம் என்பதற்காகத்தான் ஆஸ்திகர்களுக்கு மாசிமக தீர்த்தவாரியை வைத்தார்கள். ஒரு மாசிமகம் அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய முறையும் இருக்குது. அன்னைக்கு கொடுத்தோம்னா அவங்களுக்கு பசிதாகம்ங்கிறது எடுக்காதான் பூர்ணமான ஆசீர்வாதங்கள் கொடுப்பார்களாம். மாசிமக நீராடின உடனே கரையில் போயிட்டு யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு தானம் தரணும். ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ ஒரு ஏழைக்கு கொடுக்கணும். ஒரு வஸ்திரத்தை தரலாம், இல்லை சாப்பாடு போடலாம். பல இடங்கள்ல அன்னதானம் நடக்குது. இப்படி செய்தால் சாதாரண நேரத்திலே செய்யக்கூடிய தானத்தை விட இந்த மாசி மகம் என்று செய்யக்கூடிய வழிபாடும் தானமும் 1000 மடங்கு அது நற்பலனை தரும் என்று சொல்லுகின்றார்கள். அந்த மாதிரி இந்த வருடத்திலே ரொம்ப விசேஷமான இந்த வாரமானது. ஏன்னா கும்ப மாதம் என்பது சனிக்கு உரிய ராசி தான் கும்பராசி. அந்த கும்பராசியிலே சூரியன் இருக்கிற மாதம் தான் மாசி மாதம் என்கிறது. இன்னைக்கு என்ன விசேஷம்னா சனிக்கிழமையாக இருக்குது, சனி ராசியான கும்பராசியிலேயே இந்த மாசி மகம் ஏற்படுது. இது எல்லா நேரத்திலையும் வந்துடாது. அன்னைக்கு காலையில் எழுந்து நீராடி முடிந்தால் விரதம் இருந்து சுவாமி நீராடுகின்ற பொழுது, அதுக்கு கூட நீராட வேண்டியதில்லைன்னு சொன்னாலும் கூட அந்த தண்ணியை எடுத்தாவது நம்ம புரோட்சணம் பண்ணிக்கணும், தலையில் தெளிச்சுக்கணும். அதுவே நீராடலுக்கு சமம். கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் நம்ம அந்த தண்ணீரை புரோட்சணம் பண்ணால் அது அந்த தீர்த்தவாரியிலே கலந்து கொண்டு நீராடியதற்கு சமம். இதை மனதிலே கொண்டு இந்த மாசிமகத்தை தவறவிட வேண்டாம். எல்லோருமே அந்த புனித நீராடி நம்முடைய பாவங்களை எல்லாம் தொலைத்து நன்மைகளை அடைய வேண்டும்.